வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்கு இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு எவ்வளவு சிறப்புமிக்க பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவில் ஒரு சிறப்பான பலன்களை தர இருக்குது. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுது. இந்த இடப்பெயர்ச்சி தான், இந்த கிரக மாற்றத்தை தான் வச்சு தான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கணிப்போம். சில ராசிக்காரங்களுக்கு சுப பலனும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலனும் கிடைக்கும். அப்படி இருக்கையில் இந்த ஆனி மாதம் முடிவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்க இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பர்களுக்கு எவ்வளோ சிறப்புமிக்க தருணங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரம் விருத்தியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எப்படிலாம் இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனம் வாங்கலாமா, தொழில் தொடங்கலாமா இப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அம்மனுக்குரிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள்லாம், உணவு தானம் இதெல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பாக எல்லா கோயில்கள்லையும் ஒரு திருவிழாக்களாக கோலாகலமாக கொண்டாடப்படும். அப்படி இருக்கையில் இந்த ஆடி மாதம் எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியனினுடைய நகர்வை வச்சு தான் ஒவ்வொரு மாதமுமே நம்ம கணிப்போம். அப்படி சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் வந்து நம்ம ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு சிறப்புமிக்க நாள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடி அமாவாசை. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் கும்பராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தருணம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரக பயிற்சி, கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. மிதுன மனையில் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் இருக்கிறாரு. கன்னி மனையில் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ஆடி பன்னிரெண்டாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சி ஆக போகிறாரு. சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் கடகமனையில் வந்து இந்த மாதம் முழுவதுமே இருந்து சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கிறாரு. கேது பகவான் பொறுத்தளவில் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து வக்கர நிலையில் இருந்து மீனமனையில் இருக்க போகிறாரு. அப்படி இருக்கையில் கும்பராசி என்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்க காத்திருக்குது. இப்போதைக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூட இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் வந்து சில அசாதாரண நிகழ்வுகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுடைய கடின உழைப்பை வந்து நீங்கள் செயல்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதற்கான பலன் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் பொறுமை காத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குதுங்க. இந்த மாதம் வந்து முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, கவலைப்படாதீங்க. தற்போதைக்கு சில கெட்ட எண்ணங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை தவிர்த்துட்டு பொறுமை காத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க காத்திருக்கு. உங்களுடைய தொழிலை பொறுத்தளவில் ரொம்பவே சுமூகமாக இருக்கும். காதலர் காதலர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக அமைஞ்சிருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சிறந்த நேரத்தை வந்து அனுபவித்து மகிழக்கூடிய தருணம் அப்படின்னே சொல்லுவேன். தேவையற்ற செலவுகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். கணிசமான வங்கி இருப்பை தக்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இந்த மாதம் கல்வி உதவித்தொகை கூட கிடைக்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு வந்து கல்விக்கான கடன் தொகை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்களுடனான தொடர்பு, குறிப்பாக வயதில் மூத்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பாசமாக பேசுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் வயதினர் வந்து உங்களுக்கு மதிப்பு அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படலாம். இருவருக்கும் இடையிலான உறவில் வந்து நல்ல பிணைப்பு இருக்கும். நீங்கள் வந்து அவர்களிடத்தில் வெளிப்படையான தொடர்பை வந்து மேற்கொள்வீங்க. உங்களுடைய பேச்சு வந்து அவர்களுக்கு ஆர்வமும் ஒரு நம்பிக்கையும் ஊட்டுவதாக இருக்குங்க.
காதலர்களை பொறுத்தளவில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு போதுமான பணம் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் எதிர்பாராத வ வகையில் உங்களுக்கு நிதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பு செலவுகளில் சிலவற்றையாவது குறைக்க உதவணும். இந்த கூடுதல் வருமானம் அப்படிங்கிறது வந்து அத்தியாவசிய பொருட்களுக்கு வேண்டிய செலவை ஈடுகட்ட உதவுங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் உத்தியோகம் இருக்குது. அதுவும் முக்கியமாக ஐடி துறையில் இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகளிடத்தில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுகாதாரத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னே சொல்லுவேன். அரசியலில் இருக்கவங்களுக்கு சிறப்பான பதவிகள் கிடைக்க காத்திருக்கு. கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் இது ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். திரைப்படத்துறையில் ஊடகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. உற்பத்தி துறையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெற்றி அடைகிறதுல சிறிது தாமதம் ஏற்படலாங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து புதுமையான படைப்புகளில் இந்த மாதம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்தளவில் புதிய தொழில் தொடங்குற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை சிறிது காலம் வந்து தள்ளி வச்சிடுறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா குறைந்த முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் வராமல் நீங்கள் காத்துக்கலாம். இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய வருமானத்தை விட அதிக செலவு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் தொழிலவும் வருமானத்துலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் தோள்பட்டை மற்றும் வயிற்றில் சிறிய வலிகள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக அவை இயல்பானவை தான். தூங்குவதை வந்து தவிர்க்கிறதன் மூலமாக இந்த தோள்பட்டை வலி இதெல்லாம் வந்து நீங்கள் தடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யோகா, தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்கலாம். மாணவர்களை பொறுத்தளவில் தற்போது கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால பட்டப்படிப்பை வந்து தொடங்குவதற்கு ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னே சொல்லுவேன். குழந்தைகளை பொறுத்தளவில் சிறந்த மதிப்பெண் பெறுவாங்க. ஆசிரியர்களுடைய நல் வழிகாட்டுதல் மூலமாக வந்து நல்லா படிக்குவாங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாணவர்களாக இருந்தீங்கன்னா தன்னுடைய ஆய்வறிக்கையை வந்து ஒப்புதல் பெறுவதற்கு சிறிது தாமதம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணம் ஆகாத கும்பராசி என்பர்களுக்கு திருமண தடைகள்லாம் நீங்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களையே தருவார். நன்றி, வணக்கம்.